வணக்கங்க. இப்போ நம்ம ஒரு அருமையான ஆசனாவை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஆசனா பண்ணால் எந்த விதமான பயன்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப உற்சாகமாகவே இருப்பீங்க. உங்களுடைய கண்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கழுகு மாதிரி உங்களுடைய கண்கள் பார்வை கூர்மை அடையும். உங்களுடைய நுரையீரலில் அதிகமான ஆக்சிஜன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு பாராசிம்பத்திக் என்ற நர்வ் சிஸ்டம் தூண்டப்பட்டு உங்களுடைய மனசோர்வு, பதட்டம், மன அழுத்தம் இதெல்லாம் கம்மியாகும். உங்கள் முதுகெலும்பு பலப்படும். எலும்பு தேய்மானத்தில் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்குவீங்க. மயில் மாதிரி மயில் ஆடும்போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமோ, குயில் கூவும் போது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தன்னுடைய குரலின் ஒலியை வெளிப்படுத்துமோ, அந்த மாதிரி இந்த ஒரு ஆசனா பண்ணும்போது நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி நிலையை அடைவீங்க. கடவுள் கிட்ட ஆன்மா வழியில் போய் சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆசனா பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்பேற்பட்ட ஆசனா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலாக இருக்கு இல்லையா? அதுதாங்க சக்கராசனா. இந்த சக்கராசனா பண்ணால் மிகப்பெரிய ஒரு உற்சாக நிலையை அடைவீங்க. சக்கராசனா பண்ணுங்க, என்றும் இளமையோடு இருங்க, யோகாவோடு ஒன்றி இருங்க, என்றும் அன்புடன்.